தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு கு selvaperunthagai எம்எல்ஏ அவர்கள் சார்பாக மாநில தேர்தல் அதிகாரியை சந்தித்து ஒரு புகார் மனுவை அளித்துள்ளோம். நாடு இதுவரை மோடி அல்லாது பன்னெண்டு பிரதம மந்திரிகளை பார்த்திருக்கிறது. இடைக்கால பிரதம மந்திரியாக ஒருவரை பார்த்திருக்கிறது. எவரும் செய்யாத ஒரு அற்பமான காரியங்களை தேர்தல் ஆதாயத்திற்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த தேசத்தை ஒற்றுமைப்படுத்திய தலைவர் பெருமக்கள் மத்தியிலே வெறும் தேர்தல் வாக்கு வங்கி அரசியலுக்காக மக்களை மதத்தின் பெயராலும் இனத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் பிரிவினையை ஏற்படுத்தி கசப்பு மனப்பான்மையை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார். அவர் இது செய்வது புதிதல்ல. அவர் செய்த சாதனைகளை பற்றி மக்களிடம் சொல்லி வாக்கு கேட்க வக்கில்லாமல் மக்களை பிளவுபடுத்தி அவர்கள் மீது குற்றம் சாட்டி வேற்றுமை அரசியலை, பாகுபாடு அரசியலை உருவாக்கி இந்த தேர்தலிலே தொடர்ந்து பரப்புரை செய்து வருகிறார். அந்த பரப்புரை தவறு. இது தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படி அவர் செய்தது குற்றம் என நாங்களும் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திடம் சொல்லி வருகிறோம். நேற்று கூட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னபொழுது, ஒரு தனி மனிதன் இவ்வாறு பேசினால் அவரை மனநல மருத்துவருக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கலாம், ஆனால் பேசுபவரோ மிக பொறுப்பு வாய்ந்த உயரிய பதவியில் இருப்பவர், என்ன செய்வது என்று தன்னுடைய வினாக்களை எழுப்பியுள்ளார். மோடி அவர்கள் ஒடிசாவிலே பூரி நகரத்திலே இருபதாம் தேதி உரையாற்றிய பொழுது அந்த கோவிலுடைய பொக்கிஷ அறையின் சாவி ஆறு ஆண்டுகளாக காணவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினார். இது ஆறு ஆண்டுகள் இந்த சாவி தொலைந்து போன விஷயம் இந்த நாட்டுடைய தலைமை அமைச்சருக்கு தெரிந்தும் ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? இதுதான் மக்கள் கேட்கின்ற கேள்வி. உள்துறை அமைச்சகம் தூங்கிக் கொண்டிருந்ததா? இதையும் மக்கள் கேட்கின்றார்கள். தேர்தல் நேரத்திலே குறிப்பாக எதற்காக தமிழகத்தை குறிவைத்து அவர் தாக்க வேண்டும்? இங்கே தமிழகத்திற்கு வந்தால் வேட்டி சட்டை துண்டு அணிந்து கபட வேடதாரியாக காட்சியளிக்கிறார். அப்படியே தமிழர்களுக்காக உருகி உருகி பேசுகிறார். ஆனால் வேறு மாநிலத்துக்கு சென்றவுடன் தமிழர்களை திருடர்களாக கற்பனை கூட எட்டாத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கூட இது பற்றி காட்டமாக ஒரு அறிக்கை தெரிவித்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இது குறித்து தனது பேட்டியிலும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவர் வாய்க்கு பூட்டு போட சொல்லிதான் இந்திய தேர்தல் ஆணையத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அணுகியுள்ளது. அவர் தொடர்ந்து பேசுவது தடை செய்ய வேண்டும், எஞ்சியிருக்கிற தேர்தல் பரப்புரையிலே அவர் பங்கெடுக்கக்கூடாது, அதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே இங்கே நாங்கள் தலைமை தேர்தல் அதிகாரி மூலமாக மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். இது உடனடியாக செய்ய வேண்டிய காரியம். ஏனென்று சொன்னால் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இங்கே பல்வேறு மொழி, பல்வேறு மதங்கள், பல்வேறு இன மக்கள், கலாச்சாரங்களை, நாகரிகங்களை உடைய மக்கள் வாழ்கின்றார்கள். உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது இந்தியா தான். அதற்கு காரணம் வேற்றுமையில் ஒற்றுமை. அந்த ஒற்றுமைக்கு பிரதம அமைச்சரே பங்கம் விளைவிக்கும் விதமாக பேசுவதுதான் மிக மிக கண்டனத்துக்குரிய செயல் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இதை வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு உடனடியாக மத்திய தேர்தல் ஆணையம் தலையிட்டு இனி வரும் காலங்களிலே எஞ்சிருக்கிற தேர்தல் நாட்களிலே அவர் பரப்புரை செய்வதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையை இன்று வைத்திருக்கிறோம்.